அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Jaya TV நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி 25ஆம் தேதி முதல் மார்ச் 2ஆம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்கள்ல முதல்ல பார்க்க போறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 25ஆம் தேதி முதல் மார்ச் 2ஆம் தேதி வரைக்கும் பிறந்த நபர்களுக்கான வருட பலன்கள் அதுக்கப்புறம் பார்க்க போறோம். இந்த வாரம் ரொம்ப முக்கியமான வாரம்னு சொல்லலாம். ஏன்னா பொதுவாகவே திரிகோணங்கள்ல 1, 5, 9 அப்படிங்கக்கூடியது தர்ம திரிகோணம் அப்படின்னு சொல்லுவோம். 2, 6, 10 இதெல்லாம் இடங்கள். உங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா 12 கட்டம் உட்காந்துருக்கும், லான்னு போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல லக்னம்னு அர்த்தம். அதுல இரண்டாம் இடம்ங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானம். அது மாதிரி 2, 6, 10 அப்படின்னு சொல்லக்கூடியது அர்த்த திரிகோணம். ஒரு க்ஷத்ரியனுக்கு ஃபைட்டிங் நேச்சர் இருக்கும்னு சொல்லுவாங்க. எப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஜாதகத்துல 2, 6, 10 கூடிய பாவகங்களை எந்த அளவுக்கு கனெக்ட் ஆயிருக்கோ அவங்கெல்லாம் க்ஷத்ரிய மாதிரி ஃபைட் பண்ணுவாங்க. There be like a fighting cock. 3, 7, 11 கூடிய பாவகங்கள்ல இன்ப திரிகோணம். உட்கார்ந்த இடத்துல மூளையை யூஸ் பண்ணி சம்பாதிப்பாங்க. 10 பேர் கூட கூட்டணி போடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸை வந்து எப்பவுமே அரவணைப்பாக பார்த்துப்பாங்க. கிவ் அண்ட் டேக் பாலிசி, நீ எனக்கு கொடு நான் உனக்கு கொடுக்குறேன். ஆனால் பக்கா செல்ஃபிஷ்னஸ் டு the core, ஆனால் வெளியே தெரியாது, இப்படி இருப்பாங்க. 4, 8, 12 கூடிய பாவகங்களை பொதுவாக மோட்ச திரிகோணம்னு சொல்லுவாங்க. நிறைய கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் மேலே வருவாங்க. என்ன ரியாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா இந்த காசு பணம் சம்மந்தப்பட்டது, நிலப்பலன்கள் சம்மந்தப்பட்டதெல்லாம் யாருக்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் ரேஞ்ச் சொன்ன பார்த்தீங்கன்னா மோட்ச திரிகோணம் இவங்க கிட்ட தான் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாய் இரண்டு காம்பினேஷனுமே காலபுருஷனுக்கு 10ஆம் வீட்டில் இருக்கிறது. ஆனால் சந்திரனுடைய சஞ்சாரம் கரெக்டாக 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அர்த்த திரிகோணத்தை ஆக்டிவேட் பண்ணுறது. இது ஒரு டிஃப்ரெண்ட் காம்பினேஷன். ஒரு ஒரு ராசிகளுக்கும் ஒரு ஒரு லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் கிடைக்கிறது, எப்படிப்பட்ட தீமையான பலன்கள் கிடைக்கிறதுங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாம். மேஷ ராசியில் இந்த மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் விஷயம், சுக்கிரன் என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், மூத்த பெண்மணிகளாக இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, விலையுயர்ந்த பொருட்களாக இருந்தாலும் சரி. செவ்வாய் அப்படின்னு சொன்னா ரொம்ப முக்கியமானது உங்களுடைய அதிகாரத்தை கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், உங்க வீட்டில் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய அண்ணன் தம்பி சகோதரர்களாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை வராது இந்த வாரம். என்னதான் உங்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல சூரியனும் புதனும் உட்கார்ந்துருக்கிறது, பிளஸ் சனியும் அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறது, ராகு மேல சஞ்சாரம் பண்றது. But everything is into very cautious mode.
யாரையும் விட்டு கொடுக்காம நீங்க மட்டும் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் இருக்கப்படுது. முதல் விஷயம், உடம்பு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ரொம்ப ஹெவி ப்ரெஷர் எடுத்துப்பீங்க. முழுக்க முழுக்க வேலைகளில் இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்கும். இந்த விஷயத்தை நம்ம இப்படி தான் பண்ணணும்னு ஒரு கிளாரிட்டியோட வேலை செய்வீங்க. 100% ஜெயிப்பீங்க. ஆனால் முழு மூச்சா அதில் இறங்கி நீங்கள் வேலை செய்யக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நிறைய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தாலும் லோன் வாங்குறதுல, சைன் பண்ணுறதுல கவனமாக இருங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். சில பேருக்கு கால் முட்டிகளில் மட்டும் வலி வேதனைகள், விட்டமின் குறைபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. ஸோ சந்தோஷம்னு எடுத்து பார்த்தா 75%, பொருளாதார ஏற்றம் பார்க்கப்படுது 80%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், ரொம்ப முக்கியமான வழிபாடுகளில் சிதம்பர நடராஜர் வழிபாடு இந்த வாரம் பண்ணணும். ஏன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் செவ்வாய் திரிகோணத்துல அர்த்தத்துல பேசிக்கலா சந்திரன் கனெக்ட் ஆகும் பொழுது மனசு கன்ஃபியூஸ் கொடுக்கும். அந்த கன்ஃபியூஷன்ல இருந்து உடைக்கிறதுக்கு, பகைமையாக மற்றவங்களை பார்க்காம இருக்கிறது, இதெல்லாம் வந்து சிதம்பரம் நடராஜர் உடைச்சு கொடுப்பாரு. நல்லா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. இந்த வழிபாடு மட்டும் பண்ணுங்க, நிம்மதியா இருப்பீங்க. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்த நபர்களுக்கு வீட்டில் கெட்டி மேளம் கொட்டக்கூடிய பாக்கியம், குழந்தை ஏற்படக்கூடிய பாக்கியம், வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட ஆஃபீஸாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் சரி, பயணங்களாக இருந்தாலும் சரி, 100% நடக்கும். சந்திரன் பேசிக்கலாக உங்களுக்கு தர்ம திரிகோணத்தில் எந்த திரிகோணத்தில் ஆக்டிவேட் ஆனாலும் நடக்கும். அது என்னன்னா உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சந்திரன் கனெக்ட் ஆகும் இந்த வாரம். அதனால ரொம்ப முக்கியமா வீடு செழிப்பா இருக்கும், காதல் கைகூடும், தாம்பத்தியம் மேம்படும், சந்தோஷமா இருக்க போறீங்க. இருக்கிற வேலையை விட்டுட்டு ஜம்முன்னு வேற வேலைக்கு தாவறது. நிறைய பேர் கோவில் குளங்களுக்கு போவீங்க. இன்ப திரிகோணங்கள் ஆக்டிவேட் ஆகும்பொழுது சந்தோஷம் அதிகமாக கொடுக்கும். நிறைய பேர் இந்த ஜாலி ட்ரிப் அப்படின்லாம் சொல்லி எங்கேயாவது போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள், அதுவும் 9ஆம் இடம் பயங்கர ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருக்கலாம். பொதுவாக பல பேர் அயோத்தியாவுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் சிறப்பாக இருக்கிறது. மனசும் சரி உடம்பும் சரி ஃபிட்டாக இருப்பீங்க. பேசிக்கலி சந்தோஷம் ஆன் டாட் 100%. பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 80%. நீங்கள் நல்ல புத்துணர்ச்சி அடையக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியாராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு என்னன்னா, நான் மூன்றாவது திரிகோணம்னு சொல்லியிருந்தேன், மோட்ச திரிகோணத்தை. அது 8ஆம் இடத்தை வேலை செய்யுது. அதுல சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறது. அதோடைய முத்திரைகோணம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல சந்திரன் சேருகிறது. ஒரு உடம்புல ஒரே ஒரு செத்து மட்டும் அதிகமாக உற்பத்தி ஆகி கொண்டிருக்கும். 4க்கு 8ஆம் பாவம்னா டபுள் டபுளாக இன்க்ரீஸ் ஆகும். கொலஸ்ட்ரால் டபுள் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே டபுள். பணம் வந்தாலும் டபுள், பயங்கர கஷ்டப்பட்டாலும் டபுள், அது மாதிரி எல்லாமே டபுள் டபுளாக வேலை செய்யும். எப்பெல்லாம் இந்த சுக்கிரனும் செவ்வாயும் 8ஆம் இடத்துல உட்கார்ந்தோ அந்த காலகட்டங்களில் மிதுனத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொதுவாகவே மறைமுகமான பிரச்சனைகள் வந்து சேரும்னு சொல்லலாம். ஆனால் அந்த பிரச்சனையின் மூலியமாக ஒரு தீர்வை காணக்கூடிய, அதாவது ஒன்னை இழந்து இன்னொன்னை பெறுவது, ஒரு வீட்டை விற்று ஒரு கடனை க்ளோஸ் பண்றது, ஒரு வண்டியை கொடுத்து வண்டியோடைய கடனை க்ளோஸ் பண்றது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஐயப்பா அப்படின்னு கழுத்து நெரிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய சம்பவங்களை அதன் ரீதியாகவே க்ளோஸ் பண்றது. நான் சொல்றது உங்களுக்கு புரியாமல் இருந்தாலும் அது நடக்கும்பொழுது உங்களுக்கு தெரியும். உடல்நிலைகளில் சற்று அக்கறை காட்டக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 60, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்ப திரிகோணத்துல முத்திரிகோணம் என்றால் இந்த ஒரு வாரம் பயங்கரமா ஆக்டிவேட் ஆக போறது. மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்பம் என்றால் என்ன? சந்தோஷம். 10 பேர் நம்ம கூட இருக்கிறது, கேட்ட இடத்துல ஒரு ஹெல்ப் கிடைக்கிறது, எப்பவுமே ஜனத்தொகையோடே கூடியிருக்கோம், நிறைய பேரை பார்ப்போம். இந்த மாதிரி மனசுக்கு சம்பந்தப்பட்டது, நம்மளுடைய நட்புக்கு ஒரு சம்பந்தப்பட்டது, நினைத்த காரியங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக கைகூடுவது, லாபங்கள் கொடுக்கறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் ஆக்டிவேட் ஆகுது. எதை கவனமாக பார்த்துக்கணும்னா வீட்டில் பெரியவங்களை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா 7ஆம் இடத்துல சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறது, ப்ளஸ் அதோட திரிகோணம் சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துல சந்திரன் கனெக்ட் ஆகும். வீட்டில் அம்மா தாயாருடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். மற்றபடி வியாபாரத்தில் சிறந்து விளங்கும், மனசு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் நிவர்த்தி அடையும். நிறைய பேர் கல்யாணம் ஏற்படும். 100% இரண்டாம் குழந்தை தரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கஷ்டப்படக்கூடிய அத்தனை பேருக்கும் சிறப்பாக இருக்கும். ஆனால் மனசு லேசாகும். டென்ஷன் ப்ரெஷர்லேருந்து இந்த வாரம் கொஞ்சம் குறைஞ்சிரும்னு சொல்லலாம். ஏன்னா ராகு கிராஸ் பண்ணும்போது அந்த டெத்து சம்மந்தப்பட்ட நியூஸ் கேட்டு கேட்டு அப்பா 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 புளிச்சு போச்சியா உடியாண்ண அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ரெஷர்லேருந்து வெளியே வருவீங்க. அது இந்த வாரம் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. என்ன பண்ணுன்னா ரொம்ப முக்கியமாக ராம பக்த ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த வாரம் சிறந்த பலன்களை கொடுக்கும்னு சொல்லலாம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரெல்லாம் உணவுத்துறைகள் இருக்கீங்களோ, கிச்சன் துறைகள் இருக்கீங்களோ, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கீங்களோ, வாடகைக்கு வித்து ஒரு விஷயத்தை பண்ணக்கூடிய எந்த ஒரு தொழில்கள் இருக்கீங்களோ சிறப்பாக இருக்கும். ஏன்னா பணப்புழக்கத்துக்கு பஞ்சமே கிடையாது. 100% தைரியமாக இருக்கலாம். செம்ம பணம் வரும். இந்த வாரத்தில் நீங்கள் பணம் கேட்டீங்கன்னா நோன்னு சொல்ல மாட்டாங்க. பேச்சே பார்த்தீங்கன்னா கம்பீரமாக நீங்கள் முடிக்கிற மனுஷன் எப்படி கெத்தாக இருப்பாரோ, எதையும் எதிர்த்து பேசி, அதாவது எதிர்த்து பேசின்னு சொன்னால் தப்பு பேசுனீங்கன்னா அந்த இடத்துல நோ this is right அப்படின்னு பேசக்கூடிய ஒரு தைரியம் இருக்கும் பார்த்தீங்களா, அது நடக்கும். அது இந்த வாரம் உங்களுக்கு பயங்கர ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமோகமான ஒரு வாரமாக இருக்கப்படுது. நினைத்த காரியங்கள் கைகூடும். லைஃப் அப்படியே ஃபண்டாஸ்டிக்காக மாறும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். ஃபேமிலியில் மட்டும் சண்டைகள் வராமல் பார்த்துட்டா போகிறோம், நீங்கள் நினைச்சது கை கூடும். 7ஆம் இடத்துல கலத்திரஸ்தானத்தில் சூரியன், சனி, அதுக்கப்புறம் புதன் மூணுமே கனெக்டாக இருக்கிறது. அதனால சூரியன் அந்த இடத்துல கொஞ்சம் வீக்கு. நீங்கள் பார்க்கக்கூடிய எதிர் மனுஷால் ஒருவேளை கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, எந்த விதத்துலையுமே ஒரு அட்வைசர் ரோல் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. ஆப்போசிட்லாம் எல்லாத்தையும் நம்ப முடியாது. ஆனால் இந்த ஒரு வாரம் 100% புது கடன் வாங்குவீங்க. உடம்பு பாதிப்புகள் வந்து நிவர்த்தி ஆகும். நினைச்சது கைகூடும். ஆனால் வின்னிங் சான்ஸ் are higher. அதாவது போட்டின்னு வந்துட்டா நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, அதில் டவுட் இல்லை. ஸோ பேசிக்கலி சந்தோஷம்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்கள்ல சிவபெருமானை கட்டி பிடிச்சிக்குங்க. நினைச்சதை அப்படியே நடத்தி கொடுத்துருவார்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய பிராப்தம். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். ஆனால் லக்னம் தான் பயங்கர ஸ்ட்ராங். அந்த லக்னத்துல சந்திரன் வராரு, கேதுவோட இணைகிறார். சில இடங்களில் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும். ரொம்ப முக்கியமான கனெக்டிவிட்டி, ஃப்ரெண்டு யாராக இருந்தாங்கன்னா துண்டிக்கப்படும். நிறையா பேருக்கு இந்த காலகட்டங்களில் வலி வேதனைகள், டென்ஷன் ப்ரெஷர்லாம் கொடுக்கும். ஆனால் மேக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் படுற சித்திரவதைக்கு ஆன்சர் கிடைக்குங்க. அது 100% நடக்கும். இப்போ கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தில் ஒரு வேலை இருந்தீங்கன்னா உங்களுக்கு சைக்கோ மாதிரி டென்ஷன் கொடுக்கும். அந்த டென்ஷன் எல்லாமே மே மாசத்து குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான மாற்றம், பரம திருப்தி. அப்பா எம்மா கடவுளே, நான் பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்கிறதா கடவுளே அப்படிங்கிற அளவுக்கு நிம்மதி கிடைக்கும். அந்த இந்த வாரத்துலேருந்தே உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா சந்திரன் இடத்துல வரும் பொழுது ஒரு முக்கியமான மூமெண்ட் நடக்கும், ஒரு பயணம் ஏற்படும், சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கும். டென்ஷன் ப்ரெஷரை குறைச்சிக்குங்க. ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படிங்கிறது 70% தான். பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 4ஆம் இடம்ங்கிறது பேசிக்கலா சுகஸ்தானம். சுகம் பேசிக்கலா ஏற்படணும்னா நல்ல சொத்துக்கள், நல்ல வீடு, நல்ல கட்டில், நல்ல மெத்தை, வீடு வந்து செழிப்பா இருக்கணும். அந்த சுகஸ்தானம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. நீங்க என்ன நினைச்சாலும் சரி அது கண்டிப்பா நடந்து முடியும். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த 4ஆம் இடத்துடைய முத்ரிகோணம்னு சொன்னா 12, அதாவது பணத்தை இன்வெஸ்ட் பண்றது, பணத்தை மாத்துறது, சில இடங்கள்ல டிராவல் பண்றது, இன்வெஸ்ட்மெண்ட் ஜோன்ஸ் மாத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். ஒரு பயணத்தினால் உங்களுக்கு நிறைய சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. தொழில் ரீதியாக எந்த குடைச்சல் இருந்தாலும் நிவர்த்தி பெறும். லைஃப் ரொம்ப ஒரு ஆம்பிஷியஸாக நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான ஒரு காலகட்டத்தில் இருப்பீங்க. ஆன் பார் டார்கெட் அச்சீவ் பண்ணுவீங்க. ஆனால் அலைச்சல் இருக்கும், உடம்பு லைட்டாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி தூங்குனா போகிறோம்டா அப்படிங்கிற அளவுக்கு டயர்டு இருக்கும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. கண்டிப்பாக இடமாற்றம் கொடுக்கும். நிறைய பேருக்கு வேற வேற இடத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். பொருளாதாரம் 80, சந்தோஷம்னு பார்த்தா 60. கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஹெல்த்தில், மற்றபடி சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுக்கிரன் செவ்வாயுடைய இணைவுங்கிறது உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடம் அதுல இருக்கிறது. ஸோ பேசிக்கலாக விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய டிராவல் இருக்கும். சில இடங்கள்ல ஓவர் டென்ஷன் ப்ரெஷர்லாம் கொடுப்பாங்க சில பேர். பட் நீங்கள் ஹேண்டில் பண்ணிடுவீங்க. நீங்கள் டென்ஷனாக இல்லைன்னா அப்புறம் எப்படி உங்களுக்கு அப்படிதான் இருக்கும். அதனால இந்த ஒரு காலகட்டங்கள் என்னன்னா 11ஆம் இடத்துல பொதுவாக சந்திரன் வந்து உங்களுக்கு கிராஸ் ஆகிறதுங்கிறது உங்களுக்கு ஒரு நட்பு மூலியமா லாபங்கள் கொடுக்கும், மூத்தவங்க மூலியமா லாபங்கள் கொடுக்கும், நினைச்ச காரியங்கள் பயங்கரமா ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், ஒரு சந்தோஷம் மிக அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளேஸ் சேஞ்ச் பண்ணால் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு இன்ட்யூஷன் ஆரம்பிச்சிருக்கும். நிறைய பேர் புதுசாக மொபைல் வாங்குறது, புதுசாக வண்டி வாகனங்கள் மாற்றுறது, இருக்கிற பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிறது, பல விஷயங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கப்படுது. பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும். அவசியம் இல்லாத டென்ஷன் ப்ரெஷர்லாம் குறைச்சிக்குங்க. எந்த பாதிப்பும் இல்லாமல் நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஒரு விஷயங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ப்ரெஷர் டென்ஷனை தலை மேலே ஏறி வச்சு உக்காந்தீங்கன்னா 15 கிலோ தாட்டும். ஆனால் அந்த ப்ரெஷர் உங்களை எதுவுமே பாதிப்பு கொடுக்காதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா போதும், நல்லா இருப்பீங்க. That is under your hands. அதான் உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் கொடுக்காது. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். பேசிக்கலி சந்தோஷம் என்பது 75%, பொருளாதார ஏற்றம் 80%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், அதாவது விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் காமதேனுவை தொடர்ந்து வழிபாடு பண்ணீங்கன்னா நினைத்த காரியங்கள் சித்தி அடையும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தனப்பிராப்தம் ஏற்படும். குடும்பத்துல புது விஷயங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேர் தங்கம்லாம் வாங்குவீங்க, வெள்ளி மாதிரிலாம் வாங்குவீங்க, சில பேர் கொலுசுலாம் வாங்குவீங்க. செலவுகள், அதாவது பட்டு ஆடைகள் வாங்கக்கூடிய பிராப்தம் இந்த வாரம் ஏற்படும். ஏன்னா சந்திரன் அதை ஆக்டிவேட் பண்றாரு. ஒன்று. ரெண்டாவது, வேலை கிடைக்காம இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே இந்த வாரம் 100% வேலை கிடைக்கும். சந்திர பலம். அதனால்தான் ஒரு பூஜை பண்றோம், ஒரு புனஸ்காரம் பண்றோம், ஒரு ஹோமம் பண்றோம்னா முதல் விஷயம் வருணம் ஆவாகயாமின்னு தான் சொல்லுவோம். சந்திர பலம் இல்லைன்னா அந்த இடத்துல எதுவுமே நடக்காது. அதே மாதிரி எந்த பூஜைகள் எந்த ஒரு தியானம் பண்ணாலும் சரி, முதல் மூச்சு பயிற்சி பண்ணுவோம். ஒய் மூச்சு பயிற்சி? ஃபுல்லாக சளி கட்டிடுதுன்னு வைங்க, உங்க சித்த சுத்தி, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய பிளாக்ஸ் ஏற்படும். உங்களால் கரெக்டாக திங்க் பண்ண முடியாது. அதனால இந்த காலகட்டங்களில் பொதுவாகவே நீங்கள் பிளாக்ஸ் இல்லாமல் இருக்கணும். நினைச்ச காரியங்கள் கைகூட வேண்டும். பேச்சில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். நல்ல துட்டு சம்பாதிப்பீங்க. புதிய வேலைகள் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். பயப்படாதீங்க, இறங்குங்க, ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் என்பது 70, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்கள், லக்னம் பல மடங்கு உயர்கிறது. ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, அந்த இடத்துல 2 கிரகம் இருக்கிறது, செவ்வாயும் இருக்கிறது, அதே மாதிரி சுக்கிரனும் இருக்கிறது. செவ்வாய் அந்த இடத்துல பயங்கர ஆட்சி, நின்று ஜெயிப்பையா நான் அப்படிங்கிற மாதிரி தில்லா இருப்பீங்க. நிறைய பேருக்கு பதவிகள் வந்து சேரும். நிறைய பேருக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தொழிலில் மாற்றங்கள் கொடுக்கும். சில பேர் காலில் வலி வேதனைகளை கொடுக்கும். 10ஆம் இடத்துல பொதுவாக கேது நின்றுருக்கு புதனுடைய வீட்டில். நரம்புகள் பாதிப்பு, ஸ்கியாட்டிகா அப்படிங்கக்கூடிய ஒரு nerve which starts from the thigh bone, அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் கால் கீழே வரைக்கும் இருக்கும். அதனால பொதுவாக வந்து கீழே படுத்துக்கிறது ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேர் பெட்டில் படுத்தா சரியாயிடும்னு நினச்சிப்பாங்க. ஆக்சுவலாக கீழே படுக்கும்போது தான் சரியாகும். ஓவர் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கூடாது. வேலைகளில் மாற்றங்கள், சில முக்கியமான விஷயங்கள்லாம் மாற்றங்கள் கொடுக்கும். டிபார்ட்மெண்டல் சேஞ்ச் இதெல்லாம் நடக்கும். அவசியம் இல்லாமல் டென்ஷன் மட்டும் குறைச்சிக்கங்க. நினைச்ச காரியங்கள் கை கூடக்கூடிய, சித்தி அடையக்கூடிய அருமையான ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், புண்ணியங்கள் நடக்கும், நிறைய டிராவல் பண்ணுவீங்க, க்ஷேத்திரங்கள் போவீங்க, இந்த மாதிரி நிறைய தர்ஷனங்கள் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். அதனால பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். ரெண்டாவது, வீடு மனை வாகனங்களில் மாற்றங்கள் கொடுக்கும். தேவையில்லாத ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும். தூக்கமின்மையினால கஷ்டப்படுறது. என்னடா லிஸ்ட்டில் போட்டு எல்லாமே நெகட்டிவாகவே இருக்கு ஐயா, எதுவுமே பாசிட்டிவாக இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் பொருளாதார சேர்க்கை 80%, சந்தோஷம் 70%. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன பண்ணும்? அனந்த சயனன் பத்மநாபனுக்கு தாமரை பூவினால் அர்ச்சனை செய்யும் பொழுது எந்த விதமான மனக்கவலைகள் ஏற்படாது, உடம்பு பாதிப்புகள் நிவர்த்தியாகும். மீனத்துக்கு இந்த வாரம் வந்து சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக 11ஆம் இடம் பயங்கர ஆக்டிவாக இருக்குது. அதனால் நிறைய நட்பு வட்டாரங்கள், சொந்த பந்தங்கள் அத்தனை பேரையும் பார்ப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து கிஃப்ட் கிடைக்கும், சில பேருக்கு இடமாற்றம், சில பேருக்கு வீடு மாற்றம், சில பேருக்கு பதவிகள் கிடைக்கும். எதிர்பாராத நட்புகள் உருவாகும். அன்கோ போட்டு பல விஷயங்கள் ஜெயிப்பீங்க. சிறப்பாக இருக்குது. இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க. ஒன்று தான், நிறைய டிராவல் இருக்கும், இடத்த மாற்ற வேண்டியதாக இருக்கும். சில இடங்களில் வீட்டில் பெரியவங்களை கவனமாக பார்த்துக்கணும். சில பேருக்கு ஊரை விட்டு வெளியே போகிற மாதிரிலாம் வரும். சூப்பராக இருக்குது. பட் ரியாலிட்டி என்னன்னா நீங்கள் சந்தோஷமாக இருக்க போறீங்க. That's a point. ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். பேசிக்கலி சந்தோஷம்னு சொல்லலாம் 75%. பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 80%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், முக்கியமான தெய்வங்கள்ல மதுரை மீனாட்சி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். பிப்ரவரி 25ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு, அதாவது டைசன் கெமிக்கல்ஸ், அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த ரிசர்ச் சம்பந்தப்பட்ட புது வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மெயினாக ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் இருக்கும். நிறைய பேருக்கு வேற்று மொழி பேசக்கூடிய மனிதர்கள் அப்படின்னா வேற்று மதத்தினர் அதிகமாக வசிக்கக்கூடிய இடத்திலிருந்து உங்களுக்கு வரன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மூன்றாவது, பெண் குழந்தை 100% பிறக்கும். ஒண்ணுதான், இந்த வருஷம் நீங்க ரொம்ப முக்கியமா ஆன்மீகத்துல சித்தர்கள் வழிபாடு தொடர்ந்து பண்ணீங்கன்னா நினைச்சது கைகூடும். பிப்ரவரி 26ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு எதிர்பாராத ஒரு டிராவல், கடல் கடந்த பயணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா ஒரு சில பேருக்கு இடுப்பு புட்டம் ஆசன வாயு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் சில பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி பெறும். வீட்டில் பெரியவங்களை ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். ஒரு இடத்த மாறினாதான் நமக்கு நல்லதுன்னா அது மாறல தப்பு கிடையாது. அதே இடத்துல இருந்து சித்திரவதையை அனுபவிக்கிறதுக்கு better it is good that you change. So basically change வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மெயினாக மே ஜூன்ல உங்களுக்கு இந்த சேஞ்ச் ஏற்படும். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. பூர்வீகத்திலிருந்து சொத்துக்கள்லேருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி பெறும். 27ஆம் தேதி பிப்ரவரியில பிறந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு அப்பா செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழில், அப்பாவுடைய பிஸ்னஸ் அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்பா மூலியமா வரக்கூடிய எந்த விதமான ஒரு பணமாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய பாக்கியம் ஏற்படும். ரெண்டாவது, நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்காம கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அத்தனை பேருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். இந்த டிஎன்பிஎஸ்சிலாம் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் உங்களுடைய பேர் வரக்க சான்சஸ் இருக்குது. தைரியமாக எக்ஸாம் எழுதுங்க, கமிட் பண்ணுங்க, ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும்.
அதே மாதிரி டாக்டர்ஸ் நீட் படிக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 100% நீங்கள் ஜெயிப்பீங்க. பிப்ரவரி 28ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், அதே மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட தொழிலில் இறங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அதே மாதிரி பிரயாணங்கள் சார்ந்த ஒரு தொழில். சில பேர் வந்து கலைகளில் இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நிறைய பேருக்கு ஆஃபர்லாம் கிடைக்கும், நல்ல சான்ஸ் கிடைக்கும். சில பேருக்கு தாயாருடைய உடல்நிலைகள் அக்கறை காட்ட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். ஆனால் திடீரென்று ஒரு கல்யாணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். அது ஆகஸ்ட் மாசத்துல ஏற்படும். பிப்ரவரி 29ஆம் தேதி பிறந்த நபர்கள், அதாவது இந்த வருஷத்துல லீப் இயர் அப்படின்னு சொல்லுவோம். ஆடிட்டிங் துறைகளில் நல்ல வேலை கிடைக்கும். சில பேருக்கு ஆடிட்டராக மாறுவீங்க. சில பேர் அக்கௌண்டன்சி சம்மந்தப்பட்ட வேலைகள் கிடைக்கும். பேசிக்கலாக முதல் விஷயம் உங்கள் வீட்டில் கல்யாணம் நடக்கும். ரொம்ப நாளாக ஒரு பிராயச்சித்தம், அதாவது கல்யாணம் நடக்காமல் கஷ்டப்பட்டுருப்பாங்க, அத்தனை பேருக்கு நடக்கும். மெயினாக உங்கள் அண்ணன் தம்பி யார் இருந்தாலும் சரி அவங்களுக்கு நல்லது நடக்கும். அதன் மூலியமாக உங்களுக்கு பல ஏற்றங்கள் கொடுக்கும். அப்பாடா என் லைன் கிளியரியா, அதனால எனக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரில பல பேருக்கு 90s கிட்ஸுக்கெல்லாம் வந்து கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு அருமையான டைமிங். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா என்ன வேணால் பண்ணலாம். ரொம்ப முக்கியமாக முருகன் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து பண்ணணும். முருகன் வழிபாடு பண்ண பண்ண நீங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். மார்ச் 1ஆம் தேதி பிறந்த நபர்கள் ஜாலியாக பப்ளியாக இருப்பீங்க எப்பவுமே. அதாவது எந்த பாட்டு பின்னாடி ஓடினா பட்டர்ஃப்ளை பறக்குமோ, எந்த பாட்டு ஓடினாலும் உங்களுக்கு பட்டர்ஃப்ளை பறக்கும், அப்படிதான் இருக்கும். இந்த வருஷம் முழுக்க முழுக்க காதல் கைகூடும், குழந்தை பிராப்தம் ஏற்படும், மன நிம்மதி அதிகமாக இருக்கும். நல்லா செலவு பண்ணுவீங்க. வர்றது 15,000, ஆனால் செலவு 50,000. ஓகே அப்படி. ஆனால் என்னன்னா அதெல்லாம் பணம் வரும், பணம் வந்தாதான் செலவு பண்ண முடியும். சுபகாரியங்களுக்காக நல்ல சந்தோஷத்திற்காக திவ்யமா ஆடம்பரமா பட்டை கிளப்புவீங்க. ரொம்ப யோகமா இருக்கக்கூடிய காலகட்டம். நீங்க நல்லா இருப்பீங்க. தெய்வ அனுகிரகம், சங்கல்பம் சூப்பரா இருப்பீங்க. எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கக்கூடிய ஒரு அருமையான வருடம்னு சொல்லலாம். மார்ச் 2ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு புதிய வேலை அந்தஸ்து அமையும். நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், வேறு மாநிலத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ChatGPT இந்த மாதிரி அதிகமான, அதாவது ஹையர் லெவல் கோர்சஸ் எடுத்து படித்து அதில் போய் செட்டில் ஆகக்கூடிய பாக்கியம் ஏற்படும். சில பேருக்கு ரொம்ப முக்கியமாக மருத்துவ செலவுகள் கம்மியாகும். எப்போ பார்த்தாலும் 3000 ரூபா சார், மாத்திரை டப்பா இல்லாமல் வீடு ஓட மாட்டேங்க சார், வாரத்திற்கு ஒரு தடவை போய் ஒரு மாத்திரை வாங்கிட்டு வருவார். இப்படி இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி பெறும். கொஞ்சம் பக்குவமாக உங்களுடைய வேலைகளை நீங்கள் தொடர்ந்து பண்ணலாம். டென்ஷன் இருக்காது, ப்ரெஷர் இருக்காது. ஆனால் சில இடங்கள்ல உங்களுடைய சந்தோஷத்தை தியாகம் செய்து ஜெயிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். இந்த வாரம் பிறந்த அத்தனை பேருமே சகல சௌபாகியத்தோட, அஷ்டைஸ்வரிய கட்டாட்சத்தோட, தீர்காயுஷோட பிரம்மாண்டமா இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.